ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. எல்லா புகழும் நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக வல்லவனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் அனைத்து இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக இறுதி தூதர் அண்ணல் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார், சஹாபாக்கள், நல்லோர்கள் நம் அனைவரும் உண்டாகட்டுமாக. அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாம் ஒரு வாழ்க்கை நெறியாக இருக்கிறது. திருக்குரான் வாழ்க்கைக்கு வழிகாட்டுகின்ற ஒரு வேதமாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு வாழ்க்கைக்கும் வழிகாட்டியாக, அழகிய முன்மாதிரியாக இந்த உலகத்தில் நமக்கு வாழ்ந்து காட்டிச் சென்றிருக்கின்றார்கள். அந்த ரீதியிலே ஒரு மோமினுடைய வாழ்க்கை, அவனுடைய சிந்தனை, அவனுடைய செயல்கள் எப்படி இருக்கும் என்பதை மிக தெளிவாக திருக்குரான் நமக்கு எடுத்துரைக்கிறது. அந்த ரீதியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மோமின்களுக்கு வழிகாட்டுகின்றான். அதில் முதன்மையாக வருவது அவனுடைய அகீதா சம்பந்தப்பட்ட விஷயம். அவனோட படைத்த இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும்.
அந்த இறைவனுக்கு எந்த கோணத்திலும் இணைய வைக்கக்கூடாது. முழுமையாக அந்த இறைவனை சார்ந்து இருக்க வேண்டும். ஒரு நாள் அந்த இறைவனுக்கு முன்னால் கணக்கு கொடுக்காமல் கடமைப்பட்டிருக்கின்ற உணர்வு அவனுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அவனிடம் இருப்பவை அனைத்தும் அல்லாஹ் கொடுத்த அமானிதமாக கருத வேண்டும். அதனுடைய அவனிடம் இருக்கின்ற ஆற்றல்கள், வல்லமைகள், திறமைகள் அல்லாஹ் கொடுத்த அருட்கொடையாக நினைத்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று தெளிவாக குர்ஆன் பட்டியலிடுகிறது. இரண்டாவதாக முக்கியமாக திருக்குர்ஆன் நமக்கு சொல்லுவது நம்முடைய குடும்ப அமைப்பு. நாம் தனித்தவர்கள் அல்ல. நம்மை இந்த உலகத்தில் வளர்த்து உயர்வு காட்டிய நம்முடைய பெற்றோர்கள் நம்மிடம் இருக்கின்றார்கள். திருக்குர்ஆன் அதை எடுத்துரைக்கிறது. இன்றைய ஜும்மாவில் அந்த பாடத்தை தான் நினைவூட்டலாக எனக்கும் உங்களுக்கும் நான் எடுத்து வைக்கின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. உம் இறைவன் விதித்துள்ளான், கதா கடமையாக்கியிருக்கின்றான், அல்லாஹ் தாபுது இல்லா ஐயா, அவனை தவிர யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது. அகீதாவில் தெளிவாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஒபில் வாலிதைனி இஹ்சானா, தாய் தந்தையரிடம் மிக கண்ணியமான வழியில் நடந்து கொள்ளுங்கள். அன்பு சகோதரர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு அடுத்து மனிதன் இன்னொரு மனிதன் மீது கடமை என்ற உணர்வு அவருக்கு இருக்கிறது என்றால் அவன் தன்னுடைய தாய் தந்தைகளுக்கு பேண வேண்டிய கடமைகளாக இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனக்கு பிறகு ஷிர்க் இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு பிறகு நம்முடைய பொறுப்புக்கும் நம்முடைய கண்ணியத்திற்கும் நம்முடைய கடமைக்கும் உரித்தானவர்கள் நம்முடைய பெற்றோர்கள் என்று இந்த வசனத்தில் இணைத்து சொல்கின்றான். அப்படி இணைத்து சொல்கின்றான், அல்லாஹ் தஅபுது இல்லா இய்யா வபில் வாலிதைனி இஹ்சானா, ஷிர்க் செய்யாதீர்கள், அதே நேரத்தில் பெற்றோர்களுடன் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். நமது வளர்ப்புக்கும் வளர்ச்சிக்கும் இந்த உலகத்தில் காரணமாக இருந்தவர்கள், நமக்கு இந்த நிலையில் கொண்டு வந்தவர்கள் நம்முடைய பெற்றோர்களாக இருக்கின்றார்கள். பொதுவாக இஸ்லாம் குடும்ப அமைப்புக்கு மிக அதிகமான முக்கியத்தை கொடுக்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் குடும்பத்தின் பக்கம் பிற சமூகங்கள் கவனம் செலுத்தாத இந்த நிலையிலே இஸ்லாம் ஒரு அழகிய குடும்ப வாழ்க்கையை நமக்கு எடுத்துரைக்கிறது. அது நம்முடைய சிறப்பு அம்சம். அது இஸ்லாமியர்களுடைய சிறப்பு அம்சம், அங்கு ஒரு குடும்பம் இருக்கும், கண்ணியம் இருக்கும், பெற்றோர்கள் இருப்பார்கள். பெற்றோர்களை அவர்கள் முதியோர் இல்லத்தில் விட மாட்டார்கள். முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டு தனியாக வீட்டில் இருக்க மாட்டார்கள். ஆக ஒரு ஃபேமிலி செட்டப் இஸ்லாம் நமக்கு எடுத்துரைக்கிறது. இந்த இடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லுகின்றான், நீங்கள் வளர்த்து விட்டீர்கள், இப்போது உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் பார்க்கின்றீர்கள், அவர்களுடைய ஃபியூச்சர், அவர்களுடைய முன்னேற்றத்தை பற்றி கவனம் செலுத்துகின்றீர்கள். ஆனால் நீங்கள் மறந்துவிடக் கூடாது, உங்களை வளர்த்தவர்கள், உங்களுக்கு இந்த நிலையில் கொண்டு வந்தவர்கள் உங்களுடைய பெற்றோர்கள். எப்படி உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கண்காணிக்கின்றீர்களோ, மனைவி மக்கள் மீது கவனம் செலுத்துகின்றீர்களோ, அதை விட அதிகமாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு இடம் இருக்கிறது என்றால், ஒரு உறவு இருக்கிறது என்றால், அது பெற்றோர்களாக இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய பரிசு, ஒரு பொக்கிஷம் பெற்றோர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் நமக்கு மிக அதிகமாக அர்ப்பணம் செய்திருக்கின்றார்கள். அசாதாரண திறமைகள் அவர்கள் இருந்தன, அசாதாரண பல பணிகள் நமக்கு அவர்கள் செய்திருக்கின்றார்கள், நமக்காக கடுமையாக உழைத்திருக்கின்றார்கள். அதற்கு ஈடு இல்லாமல் அவர்கள் தொடர்ந்து நமக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் அவர்களுக்கு நன்றி கடன்பட்டிருக்கின்றோம். ஆகவேதான் அல்லாஹ் சொல்லுகின்றான், இம்மா யப்லுகன்ன இந்தகல் கிபர் அஹதுஹுமா அவ் கிலாஹுமா ஃபலா தகுல் லஹுமா உஃப். இந்த வசனம் தொடர்கிறது. அருமையான வசனம், சூரத்துல் பனி இஸ்ராயலுடைய இருபத்தி மூணாவது வசனம். பெற்றோர்களில் ஒருவரோ இருவரோ முதுமை அடைந்து விட்ட நிலையில் உம்மிடம் இருந்தால் அவர்களை சீ என்று வார்த்தையும் நீங்கள் கூறாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஃபலா தகுல் லஹுமா உஃப். இந்த ஒரு உஃப் என்ற வார்த்தை மனிதன் எப்போது சொல்லுவான் என்றால், அவனுடைய மனதில் ஏதோ கஷ்டம் இருக்கின்றது, ஒரு பாரமாக நினைக்கின்றான் பெற்றோர்களை. அதனுடைய ஒரு வெளிப்பாடாக அவன் அந்த வார்த்தையை சீ என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றான். குறிப்பாக இங்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெற்றோர்களுடைய அந்த முதுமை காலத்தை பற்றி சொல்கின்றான். எந்த நிலையிலும் பெற்றோர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அவர்கள் முதியோர் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்றாலும் முதுமை காலத்தில் மிக அதிகமாக நம்முடைய கவனம் அவருக்கு தேவைப்படுகின்றது, நம்முடைய உழைப்பு அவருக்கு தேவைப்படுகின்றது. அவர்கள் அந்த காலத்தில் தான் முதுமையை ஒரு சுமையாக பார்க்கும் ஒரு காலமாக மாறிவிடுகின்றது. அந்த நேரத்தில் பெற்றோர்களுக்காக பிள்ளைகள், நீங்கள் ஒரு சுமை அல்ல, நீங்கள் ஒரு சுகம், உங்களுக்காக நாம் இருக்கின்றோம் என்று பிள்ளைகளுடைய ஆதரவு அந்த பெற்றோர்கள் இருக்கும்போதுதான் அவர்களுடைய உள்ளம் அமைதி பெறுகின்றது. அன்புள்ள சகோதரர்களே, ஆகவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், நீங்கள் அவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய நா உங்களுடைய வார்த்தைகள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுடைய உள்ளமும் அவர்களை கொண்டு மனம் அமைதி பெற வேண்டும். வலா தன்ஹர்ஹுமா வகுல்லஹுமா கௌலன் கரீமா. அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அவர்களை கடிந்து பேசாதீர்கள், மாறாக அவர்களிடம் கண்ணியமாக பேசுங்கள். ஆக மனதாலும் நாவாலும் எந்த கோணத்திலும் பெற்றோர்களுக்கு நாம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். எப்போதும் அவர்களை மகிழ்ச்சியாக வைக்க வேண்டும். அவர்களுடன் அடக்கத்துடன் மிக மென்மையுடன் பேச வேண்டும். உயர்ந்த குரலில் பேசக்கூடாது. அவர்களுடைய உணர்வுகளை புண்படுத்தக்கூடாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். அதற்கு பிறகு இன்னொரு அழகான ஒரு பண்பை அல்லாஹ் தஆலா நமக்கு போதிக்கின்றான். வக்ஃபில் லஹுமா ஜனஅ ஸுல்லி மினர் ரஹ்மா வகுர் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. மேலும் பணிவுடனும் கருணையுடன் அவர்கள் நடந்து கொள்வீராக. இங்கு துல் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. பறவைகள் தன்னுடைய சிறகுகளை விரித்து அந்த குஞ்சுகளை அவர்கள் அரவணைக்கிறார்களோ அது போன்று நீங்கள் அரவணைக்க வேண்டும். அன்போடு இருக்க வேண்டும், பரிவோடு இருக்க வேண்டும். அவர்களுடன் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுக்காக நீங்கள் துவா செய்ய வேண்டும். எப்படிப்பட்ட துவா? அந்த துவாவுடைய வார்த்தைகளை பாருங்கள். ரப்பிரஹமோமா, இறைவா என்னுடைய பெற்றோர்கள் மீது கருணை காட்டு, இரக்கத்தை காட்டு. எவ்வாறு இரக்கத்தை காட்ட வேண்டும்? கமாரப்பயானி சகைரா, சிறு வயதில் எவ்வாறு அவர்கள் என் மீது கருணை காட்டினார்களோ, எவ்வாறு அன்பும் பாசமும் கொடுத்தார்களோ, எப்படி வளர்த்தார்களோ, அதுபோல் நீர் அல்லாவே என்னுடைய பெற்றோர்கள் மீது கருணை காட்டு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு துவாவை சொல்லிக் கொடுக்கின்றான். அன்புள்ள சகோதரர்களே, இந்த கோணத்தில் இந்த பூமியில் மனிதர்கள், இந்த சமூகத்தில், நம்முடைய குடும்பத்தில் மனிதர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு பணி இருக்கிறது என்றால் அது நம்முடைய பெற்றோர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுடன் நாம் கண்ணியத்துடன் நடந்து கொள்ள வேண்டும், முழு மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும், அன்போடு பேச வேண்டும், மகிழ்ச்சியாக வைக்க வேண்டும். நம்முடைய நடத்தையில் மென்மை இருக்க வேண்டும், அடக்கம் இருக்க வேண்டும், பணிவு இருக்க வேண்டும், கருணை இருக்க வேண்டும் என்று இந்த ஒரு வசனத்தில் மிக தெளிவான ஒரு படிப்பினை அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். அத்தோடு துவாவும் சொல்லுகின்றான். நீங்கள் வெறும் பணி மட்டும் செய்யக்கூடாது, அவர்களாக துவாவும் செய்ய வேண்டும். இந்த உலகில் அவர்கள் இருந்த நிலையிலும், உயிரோடு இருந்த நிலையிலும், இந்த உலகத்திலிருந்து பிரிந்த நிலையிலும் நம்முடைய தொடர்பு தொடர்ந்து இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்காக தான் இந்த துவாவை கற்றுத் தருகின்றான். அதாவது அவர்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்கள். ஒவ்வொரு தொழுகையிலும் துவா நேரங்களில் நீங்கள் துவா செய்யுங்கள். அவர்கள் மீது கவனம் செலுத்துங்கள்.
நாம் குழந்தை பருவத்தில் இருக்கும் போது எவ்வாறு அவர்கள் என் மீது கவனம் செலுத்தினார்களோ, இறைவா அவர்கள் இறந்து விட்டால், கபரில் இருந்தால் இறைவா அவர்கள் மீது கருணை காட்டு, அவர் மீது உன்னுடைய கருணை பொழிவாயாக என்று நாம் துவா கேட்க வேண்டும் இருக்க வேண்டும். இவ்வாறாக இந்த உலகத்தில் இருந்த நிலையிலும், முதுமையில் இருந்த நிலையிலும், கபரில் இருக்கும் நிலையிலும், எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நாம் அவர்களை கேட்க வேண்டும் என்று இந்த வசனம் நமக்கு எடுத்துரைக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோர்களுக்காக பல பொன்மொழிகளை நமக்கு எடுத்துரைக்கின்றார்கள், வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள், அறிவுரைகளை கொடுத்திருக்கின்றார்கள். சொல்லுகின்றார்கள், தாய் தந்தையரை உம்முடைய சுவனம் ஆவார்கள், அவர்கள்தான் நம்முடைய சுவனம். அதே நேரத்தில் சொல்கிறார்கள், அவர்கள் உம்முடைய நரகமாகவும் இருக்கலாம், நரகமாகவும் ஆவார்கள். என்ன அர்த்தம்? இப்னு மாஜாவுடைய நபி மொழிய விளக்கம் என்ன? பெற்றோர்களுடன் அழகிய முறையில் நாம் நடந்து கொண்டால் நாம் சுவனத்துக்கு செல்லுவோம். அதே நேரத்தில் அவர்களுக்கு நாம் பணிவிடை செய்யவில்லை, நோய்வினை கொடுத்தால் நாம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நரகத்தின் பக்கம் சென்று கொண்டிருக்கின்றோம் என்று ஒரு எச்சரிக்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்திருக்கின்றார்கள். மேலும் சொல்கிறார்கள், இறைவனின் உவப்பு, இறைவனின் ரிதா தாய் தந்தையரின் உவப்பில் இருக்கிறது, இறைவனின் வெறுப்பு தாய் தந்தையரின் வெறுப்பில் இருக்கிறது என்று திருமதியிலே இந்த ஹதீஸ். ஆக நாம் இறைவனை திருப்தி பெற வேண்டுமா? இறைவனுடைய திருப்தியின் பக்கம் செல்ல வேண்டுமா? தாய் தந்தைகளை கண்ணியப்படுத்துங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு அழகான நபி மொழியை பாருங்கள். நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான இரண்டு அழகான தேவைகள். ஒன்று, நமக்கு ஒரு நல்ல நீண்ட ஆயுள் வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். அதே நேரத்திலே நம்முடைய ரிஸ்க், நம்முடைய வாழ்வாதாரம், நம்முடைய பொருளாதாரம் உயர வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், தம்முடைய வாழ்வு நீண்டிருக்க வேண்டும், தனது வாழ்வாதாரங்கள் அதிகமாக வேண்டும் என ஒரு மனிதன் விரும்பினால் அவன் தன் தாய் தந்தையருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளட்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். யார் விரும்ப மாட்டாயின் அருமை சகோதரர்களே, நம்முடைய ஆரோக்கியமான நீண்ட வாழ்க்கை நாம் பெற வேண்டும், பொருளாதார வளர்ச்சி பெற வேண்டும், வாழ்வாதாரம் உயர வேண்டும், வாழ்க்கை தேவைகள் பெருக வேண்டும் என்று யாரும் விரும்ப மாட்டார். ஆனால் அதற்கு ஒரு அழகான முறையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். உங்கள் தாய் தந்தையை கண்ணியப்படுத்துங்கள், அவர்களை நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், இவை இரண்டும் உங்களுக்கு கிடைக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். ஆக இந்த கோணத்தில் பல நபி மொழிகள் வந்திருக்கின்றன. இன்னொரு நபி மொழியிலே அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முதிய வயதுடைய பெற்றோர்களில் இருவரோ அல்லது ஒருவரோ இருந்தும் சொர்க்கம் நுழையாமல் போன மனிதர் நாசமாகட்டும் என்று சபிக்கின்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிப்பதில்லை. நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள். கருணை தான் நபிகளுடைய வாழ்க்கையில் இருந்தது. ஆனால் சில இடங்களில் சபித்திருக்கின்றார்கள். அங்கும் ஒரு கருணை பார்வை இருக்கின்றது. மக்களுக்கு அந்த அந்த முக்கியத்துவத்தை புகட்ட வேண்டும், புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறார்கள். ஒரு மனிதன் பெற்றோரை பெற்றும் தன்னுடைய வாழ்க்கையில் பெற்றோர்கள் இருந்தும் அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்கான வாய்ப்புகள் இருந்தும் அவர்களுக்கு கண்ணியப்படுத்துவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் பயன்படுத்தவில்லை, அவனுடைய மூக்கு அறுக்கட்டும், அவன் நாசமாகட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால் எவ்வளவு அழகான ஒரு வாய்ப்பு நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார் என்று பாருங்கள். பனு சலமா கூட்டத்தில் சேர்ந்த ஒருவர், இறை தூதர் அவர்களே, என் பெற்றோர் இறந்த பின் அவ்விருவருக்கும் நான் நன்மை செய்வதற்கு வேறு ஏதேனும் கடமை உண்டா என்று கேட்டார்கள். பெற்றோர்கள் இறந்த பிறகு ஏதாவது கடமை இருக்கிறதா? சொல்கிறார்கள், ஆம், அவ்விருவருக்கும் நீங்கள் முதலாவதாக பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த பிரார்த்தனை அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொடுக்கின்றான். நம்முடைய மொழியிலும் நமது பிரார்த்தனை கேட்கலாம், பெற்றோர்களுக்காக கேட்கலாம். அவ்விருவருக்காக நீர் மன்னிப்பு கோரும், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். அல்லாஹ் தஆலா நம்முடைய பெற்றோர்களை பாவங்களை மன்னிப்பாயாக என்று துஆ கேளுங்கள். அவ்விருவரும் செய்திருந்த ஒப்பந்தங்களை நிறைவேற்றுங்கள். சில ஒப்பந்தங்கள் அவர்கள் சொல்லியிருக்கலாம், வசியத் மூலமாக சொல்லியிருக்கலாம், அவர்கள் செய்ய வேண்டும் நினைத்து இந்த உலகத்திலிருந்து செய்யாமல் பிரிந்திருக்கலாம். அந்த நேரத்தில் அவர்கள் எந்தெந்த ஒப்பந்தங்களை சொல்லியிருக்கிறார்களோ, அக்ரிமெண்ட்ஸ் இருக்கின்றதோ அதை நிறைவேற்றுங்கள். அவ்விருவரின் உறவினர்களை ஆதரியுங்கள். பெற்றோர்கள் சென்றவுடன் அவருடைய உறவினர்களுடன் துண்டிக்க வேண்டாம். நீங்கள் உண்மையிலேயே உங்களுடைய பெற்றோர்களை நேசிக்கிறீர்கள் என்றால் அவர்களுடைய உறவினர்களை நேசியுங்கள். கடைசியாக சொல்கிறார், அவர்களுடைய நண்பர்களுக்கு கண்ணியப்படுத்துங்கள். அவர்களுடைய நண்பர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் சென்று விட்டார்கள், உம்மா சென்று விட்டார்கள், வாப்பா சென்று விட்டார்கள். ஆனால் மற்ற உறவினர்கள் நண்பர்கள் இருக்கின்றார்களே, அவர்களை கண்ணியப்படுத்துங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆக அன்பு சகோதரர்களே, நம்முடைய சுவன வாயில் தான் நம்முடைய பெற்றோர்கள். அந்த வாயில் திறந்திருக்க வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் அந்த வாயிலுக்கான வாய்ப்புகள் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றானே, அதை நாம் பயன்படுத்த வேண்டும். அதில் முதன்மையாக வருவது இந்த நபி வழியிலே துவா தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல துவாக்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். குர்ஆன் பல துவாக்களை நமக்கு எடுத்துரைக்கிறது. அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான் சூரத்துல் இப்ராஹிம் நாற்பத்தி ஓராவது வசனத்திலே, ரப்பனா இக்ஃபிர் லி வ லிவாலிதைய வ லில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக இந்த துவாவை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பதிவு செய்கின்றான். ரப்பனா இக்ஃபிர் லி வ லிவாலிதைய, இறைவா, எனக்கும் என் பெற்றோருக்கும் நம்பிக்கை கொண்டோர் அனைவருக்கும் கேள்வி கணக்கு கேட்கப்படும் நாளில் மன்னிப்பு அருள்வாயாக. கியாம நாளிலே நம்முடைய பெற்றோர்கள் மன்னிப்பு பெற வேண்டும், இறை அருளை பெற வேண்டும், இறை அன்பை பெற வேண்டும், சுவனத்தை பெற வேண்டும் என்று நாம் துவா கேட்க வேண்டும். ஆக நாம் அவர்களுக்காக தொடர்ந்து துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் என்னென்ன வாக்குறுதிகள் அவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார்களோ அதை பேண வேண்டும். சாத் பின் உபைதா அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்னலார் அவர்கள் கேட்டார்கள், இறை தூதர் அவர்களே, என் தாயார் அவர்கள் ஒரு நேர்ச்சை செய்தார்கள், ஆனால் அதை நிறைவேற்றுவதற்கு முன்பே காலமாகிவிட்டார்கள். அவரின் சார்பாக அந்த நேர்ச்சையை நான் நிறைவு செய்யலாமா என்று கேட்கும்போது அன்னலார் சொல்கிறார்கள், ஏன் செய்யக்கூடாது? நீங்கள் அவசியம் அவர் சார்பாக நேர்ச்சையை நிறைவேற்ற வேண்டும். ஒரு வாக்கு கொடுத்து சென்றிருக்கிறார்கள், ஒரு நேர்ச்சை செய்தார்கள், செய்ய முடியவில்லை. பிள்ளைகளாகிய நம்முடைய கடமையாக இருக்கிறது அன்பு சகோதரர்களே, அவர்களுடைய அந்த நேர்ச்சையை நாம் நிறைவேற்ற வேண்டும். அவர்கள் எந்த வாக்குறுதியை கொடுத்தார்களோ அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். அவர் யாருக்காக உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள், அவருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அவர்கள் ஏதாவது கடன் இருந்திருந்தால் அந்த கடனை அவர்களுக்காக நாம் நீக்க வேண்டும். ஏதாவது ஒரு வசியத் மரண செய்திருந்தால் அதை நாம் செய்ய வேண்டும். பெற்றோர்களுடைய உறவினர்களையும் நண்பர்களையும் நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அழகிய முறையில் நாம் அவர்களுடன் நடந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு இஸ்லாமிய குடும்பத்தினுடைய அழகிய அறிவுரைகள் தான் இவைகள். இந்த ஒரு இஸ்லாமிய குடும்பத்தினுடைய அழகிய அறிகுறிகள் இதுதான். சயின்ஸ். அந்த வீட்டில் அந்த வீட்டில் பெற்றோர்கள் கண்ணியத்தை பெற்று பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வீட்டில் சிறியவர் சிறியவர்கள் பெரியவர்களை கண்ணியப்படுத்துகிறார்கள், சிறியவர்களுக்கு அன்பும் அரவணைக்கின்றார்கள் என்று அந்த குடும்பத்தினுடைய அறிகுறியாக நாம் பார்க்க முடியும். அதுதான் இஸ்லாம் விரும்புகிற அந்த இஸ்லாமிய குடும்பம். அங்குதான் காலல்லாஹ் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வார்த்தையும் அங்கு நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. அல்லாஹ் சொல்லிட்டான், நான் நிறைவேற்றுகின்றேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லியிருக்கின்றார்கள், ஆகவே நான் நிறைவேற்றுகின்றேன். ஆக அன்பு சகோதரர்களே, பெற்றோர்கள் உயிருடன் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அது ஒரு பெரிய நிஅமா, அது ஒரு பெரிய பொக்கிஷம். நாம் கடந்த காலங்களில் அவர் தவறு செய்திருந்தால் இது தருணம், நாம் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோர வேண்டும், பெற்றோர்களிடமும் மன்னிப்பு கோர வேண்டும். அத்துடன் நம்முடைய லைஃப் ஸ்டைல், நாம் நினைக்கின்றோம் பணம் கொடுத்தால் போதும் என்று, இல்லை. முதுமை காலத்தில் பணத்தை தாண்டி உங்களை அவர்கள் கேட்பார்கள், நம்மை கேட்பார்கள், நம்முடைய நேரத்தை கேட்பார்கள், நம்முடைய அன்பை கேட்பார்கள், நம்முடைய கருணையை கேட்பார்கள், நம்முடைய அரவணைப்பை கேட்பார்கள். நாம் பேச வேண்டும், அவர்கள் உரையாட வேண்டும், அவர்கள் உண்ட வேண்டும், இதை எதிர்பார்ப்பார்கள். நாம் நினைக்கின்றோம் வசதியப்படுத்தி விட்டோம், நல்ல வீடு கொடுத்து விட்டோம், பணத்தை கொடுத்து விட்டோம், என்னுடைய கடமை முடிந்து விட்டது. அப்படி அல்ல அன்பு சகோதரர்களே, இது பிற சமுதாய மக்களுடைய சிந்தனை, முதியோர் இல்லத்தில் அவர்கள் வெளிநாட்டில் இருப்பார்கள், எல்லா விதமான ஏற்பாடுகளும் முதியோர் இல்லத்தில் அவர் கொடுத்து விடுவார்கள். அவர் நினைப்பார்கள், என்னுடைய பெற்றோர்களுக்கு கொடுக்க வேண்டிய அனைத்தையும் நான் கொடுத்து விட்டேன். அவ்வாறு அல்ல, சென்று நீங்கள் முதியோர் இல்லத்தில் பாருங்கள், அவர்களுக்கு எல்லா ஏற்பாடுகளும் இருந்தும் அவருடைய முகத்தில் நீங்கள் மகிழ்ச்சியை பார்க்க முடியாது. ஏனென்றால் அந்த கண்கள், அந்த உள்ளம் அந்த பிள்ளையை தேடுகிறது, பார்க்க விரும்புகிறது. ஆனால் அவர்களுக்கு அது கிடைப்பதில்லை. ஆக இஸ்லாம், அல்லாஹ்வுடைய மார்க்கம் பணத்தை தாண்டி, வசதி வாய்ப்புகளை தாண்டி அவர்களுடைய அரவணைப்பு, அன்பு, கருணை, நெருக்கம், அவர்களுடன் பழகுதல், அவர்களுடன் பேசுதல், அந்த அழகிய ஒரு சூழலை இஸ்லாம், இஸ்லாமிய சமூகம் நமக்கு எடுத்துரைக்கிறது. ஆக இதன் மீது நமக்கு சிறப்பு கவனம் இருக்க வேண்டும். அவருடைய நலத்தின் மீது சிறப்பு கவனம் இருக்க வேண்டும். அவருடைய ஆரோக்கியத்தின் மீது கவனம் இருக்க வேண்டும். வெறும் ஒரு சில செயல்கள் செய்து நாம் திருப்தி அடைந்து கூடாது. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய மாபெரும் கருணையால் யாருக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பொக்கிஷத்தை கொடுத்திருக்கின்றானோ, இந்த உலகத்தில் பெற்றோர்கள் ஹயாத்தாக இருக்கிறார்களோ, அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்கும், அவர்களை நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கும், அவர்களுடைய அனைத்து தேவைகளை பூர்த்தி செய்து சுவனத்துடைய அந்த வழியை தேடி செய்வதற்கும் நம் அனைவருக்கும் தௌஃபீக்கை கொடுப்பானாக. அதே நேரத்தில் அன்பு சகோதரர்களே, இந்த உலகத்தில் அவர்களை இழந்த பெரும் சமூகமும் இருக்கின்றது. இந்த உலகத்தில் அவர்கள் சென்று விட்டார்கள். அவர்கள் இப்பொழுது நம்மிடம் இல்லை, ஆனால் நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்றார்கள், நம்முடைய உணர்வில் இருக்கின்றார்கள். நம்முடைய வாழ்க்கையில் அவர்கள் எல்லா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நம்முடைய உணர்வில் இருக்கின்றார்கள், நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்றார்களே. தினமும் ஒவ்வொரு தருணமும் அவருடைய நினைவு நமக்கு இருக்கின்றது என்றால் நாம் செய்ய வேண்டிய மிக்க முக்கியமான ஒரு செயல் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பிரார்த்தனையாக இருக்கின்றது, துவாவாக இருக்கின்றது. ஆக நாம் நம்முடைய துவாக்களில் நம்முடைய தேவைகளை கேட்கின்றோம், இறை நெருக்கத்தை கேட்கின்றோம், அல்லாஹ்வுடைய அருளை கேட்கின்றோம். அதே நேரத்தில் நாம் பெற்றோர்களுக்காக துவா செய்ய வேண்டும். அவர்களுக்குடைய உயர்வுக்காக, கண்ணியத்திற்காக, கபருடைய வாழ்க்கையை சிறக்க, கபரிலே அவர்கள் வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக, சுவனத்துடைய வாயில்கள் அவர்கள் மூலமாக நுழைவதற்காக, மறுமையிலும் மஹ்ஷரிலும் அவர்களுடைய ஹிசாப் கணக்கு இலகுவாக்குவதற்காக நாம் துவா கேட்போம். இவை அனைத்தும் அடங்கிய ஒரு அழகான துவா தான் குர்ஆன் நமக்கு போதிக்கின்றது. ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. இறைவா, என்னுடைய பெற்றோர்கள் மீது நீ கவனம், உன்னுடைய கருணை இருக்கட்டும். அவர்கள் எவ்வாறு நான் சிறிய பிள்ளை, பச்சிளம் குழந்தை, ஒன்றும் இல்லாத இந்த காலத்தில் எனக்கு அவர்கள் கருணை காட்டினார்கள். இன்று நான் வளர்ந்த நிலை இருக்கிறேன் என்றால் அவர்களுடைய அந்த அரவணைப்பு தான். இப்பொழுது உன்னுடைய அரவணைப்பும் உன்னுடைய அன்பும் உன்னுடைய மன்னிப்பும் அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள், கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், கபரில் இருக்கின்றார்கள். இறைவா, அவர்களை மன்னித்து விடு என்று நாம் அவர்களிடம் கேட்க வேண்டும். ஆக என் அன்பு சகோதரர்களே, நாம் இந்த அழகிய பொக்கிஷத்துடன் இந்த உலகத்தில் இருக்கின்ற நாம் பெற்றோர்கள் உயிருடன் இருந்தால் அவர்கள் பாக்கியசாலிகள். அவர்கள் அவர்கள் மீது கவனம் செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் இழந்து வாழும் சகோதரர்கள் அதிகமாக துவா செய்ய வேண்டும். அவர்களுடைய நண்பர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அவர்களுடைய உறவினர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அவர்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். அவர்கள் ஏதாவது வசியத் செய்திருந்தால் அதை செய்து முடிக்கும் மக்களாக நாம் மாற வேண்டும். அத்தகைய நற்பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவருக்குமாக்கி அருள் புரிவானாக. அகூலு கௌலி ஹாஸா வஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.